சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாகவும் பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காகவும் நாளை கத்தாருக்கு தூதுக்குழுவை அனுப்புவதற்கு Israel தீர்மானித்திருக்கிறது. இதேவேளை gaza போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவதில் முன்னேற்றம் குறித்து விவாதிப்பதற்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பும் அறிவித்திருக்கிறது. மறுபுறம் பணைய கைதிகள் விவகாரம் தொடர்பாக ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கிறது. இவற்றுக்கிடையே Israel பிராந்தியத்தில் ஒரு போரை தூண்டி அமெரிக்காவையும் ஈரானுடன் மோத வைப்பதற்கு முயற்சிக்கிறது என்று ஈரான் குற்றம் சாட்டி இருக்கிறது. இவற்றுக்கிடையே ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அது மிகப்பெரிய பேரழிவாக அமையும் என்று கத்தார் எச்சரிக்கிறது. இறுதியாக நீடித்த அமைதியுடன் போரை முடிவிற்கு கொண்டு வர தேவையானவற்றை செய்வதற்கு உக்ரைன் தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கி அறிவித்திருக்கிறார். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். gaza வில் போர் நிறுத்தத்தை புதுப்பிப்பது மற்றும் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக மார்ச் பத்தாம் திகதி திங்கட்கிழமை கத்தார் தலைநகர் தோஹாவிற்கு ஒரு குழுவை அனுப்புவதாக Israel உறுதிப்படுத்தி இருக்கிறது. அமெரிக்காவின் ஆதரவுடன் மத்தியஸ்த நாடுகளின் அழைப்பை Israel ஏற்றுக்கொண்டதை அடுத்து இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. தற்போதைய மனிதாபிமான நெருக்கடியை நிவர்த்தி செய்வதையும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நீடித்த போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதையும் இந்த நடவடிக்கை நோக்கமாக கொண்டிருக்கிறது. சனிக்கிழமை gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தற்போதைய பேச்சுவார்த்தைகள் குறித்து ஹமாஸ் அமைப்பும் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது. எகிப்திய மற்றும் கத்தார் மத்தியஸ்தர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கும் அதன் இரண்டாம் கட்டம் குறித்த விவாதங்களை தொடங்குவதற்கும் பணியாற்றி வருவதாகவும் ஹமாஸ் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் அப்துல் லதீப் அல்ஹானு உறுதிப்படுத்தியிருந்தார். பாலஸ்தீன மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு ஹமாஸ் அமைப்பு தயாராக இருக்கிறது என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தை நீட்டிப்பதற்கு ஈடாக மீதமுள்ள பணைய கைதிகளில் பாதி பேரை விடுவிக்க Israel ஹமாஸை வற்புறுத்தி வருகிறது. கடந்த வார இறுதியில் முடிவடைந்த இந்த முதல் கட்டம் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக இருபத்தி ஐந்து உயிருள்ள பணைய கைதிகளையும் எட்டு பேரின் உடல்களையும் விடுவிக்க வழிவகுத்தது. ஹமாஸ் மீதான அழுத்தத்தின் ஒரு பகுதியாக gaza விற்கு அனைத்து விநியோகங்களையும் துண்டிப்பதாக Israel அச்சுறுத்தி இருக்கிறது. இது இந்த பகுதியில் இருக்கின்ற இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான குடியிருப்பாளர்களை கணிசமாக பாதித்திருக்கிறது.
இவற்றுக்கிடையே போர் நிறுத்தம் இருந்த போதிலும் Israel ராணுவம் தன்னுடைய தாக்குதலை தொடர்கிறது. சனிக்கிழமை தெற்கு நகரமான ரஃபாவில் இஸ்ரேலிய படைகள் வான்வழி தாக்குதலை நடத்தி இரண்டு பாலஸ்தீனர்களை கொன்றிருக்கின்றன. இஸ்ரேலிய வான்வழியில் நுழைந்த ட்ரோனை பறக்கவிட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. நடந்து வருகின்ற மோதலில் கடுமையான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. நாற்பத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இறந்ததாக கூறப்படுகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். இதற்கிடையில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலால் Israel சுமார் ஆயிரத்தி இருநூறு பொதுமக்களை இழந்திருக்கிறது. நீடித்த அமைதியை அடைவதற்கு, மனிதாபிமான நெருக்கடியை நிவர்த்தி செய்வதற்கும் இருதரப்பிலும் மேலும் பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராகி வருகின்ற நிலையில் gaza மனிதாபிமான நிலைமை என்பது மோசமாகவே இருக்கிறது. இதேவேளை gaza போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவதில் முன்னேற்றம் குறித்து விவாதிக்க எகிப்தின் பொது புலனாய்வு அமைப்பின் தலைவர் ஹசன் மக்மூத் ரஷாத்தை தங்கள் அதிகாரிகள் கெய்ரோவில் சந்தித்ததாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஒப்பந்தத்தின் அனைத்து விதிமுறைகளையும் கடைபிடிப்பதன் அவசியத்தையும் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளை உடனடியாக தொடங்குவதையும் எல்லை கடவைகளை திறப்பதையும் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் நிபந்தனைகளும் இல்லாமல் gaza நிவாரணப் பொருட்களை நுழைய அனுமதிப்பதையும் பிரதிநிதிகள் குழு வலியுறுத்தியிருக்கிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. தேர்தல்கள் நடைபெறும் வரை gaza நிர்வகிக்க ஒரு இடைக்கால அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்ற அதன் அழைப்பு உட்பட gaza மறுகட்டமைப்புக்கான எகிப்து தலைமையிலான திட்டத்திற்கும் ஹமாஸ் அமைப்பு ஆதரவளித்திருக்கிறது. பாலஸ்தீன நாடாளுமன்றம் ஒழுங்கமைக்கப்பட்டு அனைத்து தேசிய ஜனாதிபதி மற்றும் சட்டமன்ற மட்டங்களிலும் பொது தேர்தல்கள் நடத்தப்படுகின்ற வரை gaza நிர்வகிக்க சுயாதீன தேசிய நபர்களை கொண்ட ஒரு சமூக ஆதரவு குழுவை அமைப்பதற்கான இயக்கத்தின் ஒப்புதலை பிரதிநிதிகள் குழு உறுதிப்படுத்தியிருக்கிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலிய தாக்குதல்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களினுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்திருக்கிறது. gaza மீதான இஸ்ரேலின் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதல்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று ஹமாஸின் ஆயுத பிரிவு எச்சரித்திருக்கிறது. சிறைப்பிடிக்கப்பட்டு பணைய கைதிகளாக இருப்பவர்கள் விடுவிக்கப்படாவிட்டால் இஸ்ரேலுடன் நேரடி ராணுவ நடவடிக்கையில் அமெரிக்கா சேரக்கூடும் என்று டிரம்பின் மத்திய கிழக்கு தூதர் விட்காஃப் சூசகமாக கூறியதை அடுத்தே ஹமாஸ் அமைப்பு இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இதற்கிடையே Israel பிராந்தியத்தில் ஒரு போரை தூண்டி அதன் முதன்மை கூட்டாளியான அமெரிக்காவை ஈரானுடன் ராணுவ மோதலில் ஈடுபடுத்த முயற்சிப்பதாக வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி எச்சரித்திருக்கிறார். இஸ்லாமிய குடியரசு மீதான எந்த ஒரு தாக்குதலும் பரவலான மோதலுக்கு வழிவகுக்கும் என்றும் அராக்சி எச்சரித்திருக்கிறார். ஈரானுக்கு எதிரான போர் அச்சுறுத்தல் என்பது இப்போது பேசப்படுகின்ற ஒரு அச்சுறுத்தல். இந்த அச்சுறுத்தலை செயல்படுத்துவது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும். மேலும் அது பிராந்தியத்தில் பரவலான தீயாக மாறும். இஸ்ரேலும் அதன் நட்பு நாடுகளும் ராணுவ நடவடிக்கை மூலம் தங்கள் இலக்குகளை அடைய முடியும் என்று நம்பியிருந்தால் இந்நேரம் அதை செய்திருப்பார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரான் மீது தாக்குதல் நடந்தால் இந்த தாக்குதல் அந்த பகுதியில் பரவலான தீயாக மாறக்கூடும். ஆனால் நாங்கள் அதை செய்வோம் என்பது அர்த்தமல்ல. இந்த பகுதியில் உள்ள மற்ற நாடுகளை போரில் ஈடுபடுத்துவதே இஸ்ரேலினுடைய விருப்பமாக இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானுடனான மோதலுக்கு அமெரிக்காவை இழுக்க நீண்ட காலமாக Israel சதி செய்வதாக அராக்சி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது துல்லியமாக அமெரிக்காவை போருக்குள் இழுக்க இஸ்ரேலின் திட்டம். மேலும் அமெரிக்கா இந்த பிராந்தியத்தில் ஒரு போரில் நுழையுமாக இருந்தால் மிகவும் பாதிக்கப்படக்கூடியது அவர்களே என்பதையும் அவர்கள் அறிவார்கள். Israel மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டும் அவற்றின் நட்பு நாடுகளுடன் சேர்ந்து ஈரானின் திறன்களை முழுமையாக அறிந்திருக்கின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பகுத்தறிவு மேலோங்கி இருந்தால் ஈரானை அச்சுறுத்துவதற்கான அனுமதி கூட வழங்கப்படக்கூடாது என்றும் மிகவும் வலுவாகவும் முழுமையாகவும் சீரான முறையிலும் பதிலளிக்கும் திறன் எங்களிடம் இருக்கிறது. ஈரானுக்கு எதிராக எடுக்கப்படுகின்ற எந்த ஒரு நடவடிக்கையும் இஸ்ரேலுக்கு எதிராக அதே போன்ற நடவடிக்கையை தொடரும் என்பதை இஸ்ரேலியர்களும் அறிவார்கள், பிராந்தியத்தில் உள்ள மற்றவர்களும் அறிவார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான எந்த ஒரு தாக்குதலும் முழு பிராந்தியத்திற்கும் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கத்தார் வெளியுறவு அமைச்சர் Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani கடுமையாக எச்சரித்திருக்கிறார். ஒரு தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தால் அந்த ஒரு தாக்குதல் குடிக்க சுத்தமான தண்ணீர் இல்லாத சுற்றுச்சூழல் பேரழிவிற்கு வழிவகுக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தெற்கு ஈரானில் இருக்கின்ற புசேர் அணுமின் நிலையம் தாக்கப்படுமாக இருந்தால் ஈரான் மற்றும் கத்தாரிடையேயான நீர்நிலைகளுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது உண்மையை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் முற்றிலும் மாசுபட்டிருக்கும் என்றும் மூன்று நாட்களில் முழு நாட்டுக்கும் தண்ணீர் இல்லாமல் போய்விடும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இது கத்தாருக்கு மட்டுமல்ல, குவைத்துக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் அந்த பகுதியில் இருக்கின்ற நம் அனைவருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானிய அணுசக்தி பிரச்சினைக்கு ராஜதந்திர தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையையும் அல்தானி வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த பிராந்தியத்தில் எந்த ஒரு ராணுவ நடவடிக்கையையும் நாங்கள் எந்த வகையிலும் ஆதரிக்கவில்லை. மேலும் அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையில் ஒரு ராஜதந்திர தீர்வு காணப்படுகின்ற வரை நாங்கள் முயற்சிப்பதை நிறுத்த மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக உக்ரைன் மற்றும் இங்கிலாந்து தூதரக குழுக்களுக்கு இடையே சனிக்கிழமை நடைபெற்ற சந்திப்பின் விவரங்களை பகிர்ந்து கொண்ட உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த போரை விரைவில் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியுடன் முடிவிற்கு கொண்டுவர எல்லாவற்றையும் செய்வதற்கு தன்னுடைய நாடு உறுதியாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையேயான அமைதி பேச்சுவார்த்தைகளுக்காக சவுதி அரேபியாவில் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் அதிகாரிகளுக்கு இடையே நடைபெற இருக்கும் சந்திப்பின் விவரங்களையும் அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். எக்ஸில் ஒரு பதிவில் ஜெலன்ஸ்கி என்ன பதிவிட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இன்று உக்ரைன் மற்றும் இங்கிலாந்தின் ராஜதந்திர குழுக்களுக்கு இடையே கீவில் மிகவும் பயனுள்ள சந்திப்பு நடந்தது. அமைதிக்கு நம்மை நெருக்கமாக கொண்டு வரக்கூடிய மற்றும் ராஜதந்திர முயற்சிகளை விரிவுபடுத்தக்கூடிய எங்கள் கூட்டு நடவடிக்கைகள் குறித்து நாங்கள் விவாதித்தோம். ஆதரவுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். இந்த போரை விரைவில் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியுடன் முடிவிற்கு கொண்டு வர உக்ரைன் எல்லாவற்றையும் செய்வதற்கு உறுதியாக இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார். முன்னதாக மார்ச் இரண்டாம் தேதியன்று லண்டனில் நடந்த ஐரோப்பிய தலைவர்கள் உச்சி மாநாட்டின் போது தன்னுடைய நாடு பெற்ற ஆதரவை உக்ரைன் ஜனாதிபதி மீண்டும் பாராட்டி இருக்கிறார். போரினால் பாதிக்கப்பட்ட நாட்டின் எதிர்காலம் மற்றும் ஐரோப்பாவுடனான அதன் உறவு குறித்து உச்சி மாநாடு கவனம் செலுத்தியது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் இங்கிலாந்து சென்றிருந்த ஜெலன்ஸ்கி பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து உக்ரைன் மற்றும் ஐரோப்பா எதிர்கொள்கின்ற சிரமங்கள் குறித்தும் வலுவான பாதுகாப்பு உத்தரவாதங்களுடன் நியாயமான அமைதியை பெறுவதை நோக்கமாக கொண்ட முயற்சிகள் குறித்தும் பேசினார். அடுத்த வாரம் தான் சவுதி அரேபியாவிற்கு செல்வதாகவும் அங்கு பட்டத்து இளவரசரை சந்திப்பதாகவும் அதைத் தொடர்ந்து அமெரிக்க குழுவை சந்திப்பதாகவும் உக்ரைன் அதிபர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அடுத்த வாரம் நான் சவுதி அரேபியாவிற்கு ஒரு பயணத்தை தொடங்குவேன். திங்கட்கிழமை பட்டத்து இளவரசருடனான எனது சந்திப்புக்கு பிறகு உக்ரைனிய ராஜதந்திர மற்றும் ராணுவ பிரதிநிதிகள் செவ்வாய்க்கிழமை அமெரிக்க குழுவுடன் சந்திப்புகளை நடத்துவார்கள். உக்ரைனிய குழுவில் Andriy Yermak, Andriy Sybiha, Rustem Umerov மற்றும் பாவ்லோ பாலிசா ஆகியோர் அடங்குவார்கள் என்றும் அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். எங்கள் தரப்பில் ஆக்கப்பூர்வமான உரையாடலுக்கு நாங்கள் முழுமையாக உறுதி பூண்டிருக்கிறோம். மேலும் தேவையான முடிவுகள் மற்றும் நடவடிக்கைகளை பற்றி விவாதித்து உடன்படுவோம் என்று நம்புகிறோம். இந்த போரின் முதல் வினாடியிலிருந்தே உக்ரைன் அமைதியை தேடி வருகிறது. யதார்த்தமான திட்டங்கள் இருக்கின்றன. விரைவாகவும் திறமையாகவும் நகர்வதே முக்கியம் என்று ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். அல் ஜசீராவின் கூற்றுப்படி ஆரம்ப போர் நிறுத்தம் மற்றும் நீண்டகால ஒப்பந்தத்திற்கான கட்டமைப்பு குறித்து விவாதிக்க சவுதி அரேபியாவில் உக்ரைனிய அதிகாரிகளை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அறிவித்திருக்கிறார். பேச்சுவார்த்தை ஜெட்டாவில் நடைபெறும் என்பதை சவுதி வெளியுறவு அமைச்சகம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான சந்திப்புக்கு பிறகு அமெரிக்க மற்றும் உக்ரைனிய அதிகாரிகளுக்கு இடையிலான முதல் குறிப்பிடத்தக்க சந்திப்பு இதுவாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.